ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா உடச்சி கழுவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கங்க. உங்களுக்கு துருவத்துக்கு கஷ்டமாக இருந்தால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கங்க. துருவ முடியும்னா இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கங்க. இது வந்து ஒரே ஒரு பெரிய தேங்காய் அதுதான் எடுத்திருக்கேன். ரெண்டு முடியுமே எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே கடாயில் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் போட்டுக்கலாம். கடாயில் போட்டு இப்போ இது கூடவே ஸ்வீட்டுக்கு தகுந்தாப்புல சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன்னா முக்கால் கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். ரொம்ப திகட்டாகவும் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டான ஸ்வீட்டில் இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. தண்ணி வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ஊற்றிங்க. ஊற்றி இதை நல்லா வேக வைக்கணும். இந்த தண்ணி கூடவே நல்லா வெந்து வரும். தேங்காய் வந்து வெந்து அதனுடைய பச்சை வாசனைலாம் போய் நல்லா சுருண்டு வரட்டும். அது நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சாப்புல ஆகிடும். ஏன்னா நம்ம இது கூட சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால கீழே அடி பிடிக்கும். அதனால் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இது கூட நல்லா வாசனையாக இருக்கணுன்றதுக்காக ரெண்டு ஏலக்காயை தட்டி சேர்த்துருக்கேன். இது நீங்கள் ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுல, ஆப்ஷனல் தான். நான் வந்து இன்றைக்கி ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து வந்து பாருங்கள். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால தான் நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை கலர்லேயே கூட கொடுக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு தான். இதை நல்லா சுருண்டு வந்தது இறக்குனா சுவையான தேங்காய் பர்பி இல்லது தேங்காய் புட்டு தயார். வீடியோ பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா.